அக்காக்கு எடுத்துக்கோங்க.
பாப்பா இவ்வளோங்க வா.
என்ன சைஸ்? எக்ஸ்எல் தான் வரும். இது யாருக்கா? இவ சரியா வரும்ல இது.
ஆ ஆ சரி.
பாப்பா பாருங்க, இது சரியா வரும் மாப்பிள அவளுக்கு.
இது இந்த சைஸ் பாருங்க,
எக்கா இது சரியா வரும்ல?
பாப்பா
பாப்பாக்கா
இது சரியா வரும் மாப்பிள.
சரியா வருமா? இந்த செட்டு சரியா வருமா?
உனக்கு எது சரியா வரும்?
இது பெருசு, இது சரியா வரும், அது சரியா வரும்.
சரி ரைட்.
வேற பாருங்க தாத்தா, இதுவும் பெருசா?
அது பெருசு தானே. கஷ்டத்துல இருந்தோம். ஆனால் எங்களுக்கு உடுக்க துணியெல்லாம் கூட இல்லாமல் வெள்ளத்தில் போயிட்டு இப்போ வந்து எங்களுக்கு வந்து தம்பி அமித்ஷா இப்போ நம்ம தம்பி வந்து எல்லாத்துக்கும் துணிமணி எல்லாம் தந்தாங்க.
இருந்தா வெள்ளத்தை எல்லாமே வெள்ளத்தில் போயிட்டு பாத்திரம் கீத்திரம் எல்லாம் போயிட்டு இங்கே எல்லாருமே மக்கள் எல்லாம் உதவி செய்தாங்க. எல்லாரும் வந்து உதவி செய்தாங்க, தந்தாங்க.
ரொம்ப நன்றி.
நல்லா ரொம்ப நன்றி.
சரி, நம்ம இந்த கண்டியப்பேரி பகுதி, கிருஷ்ணபேரி பகுதியில் வந்து நமக்கு ஒரு சகோதரர் என்ன பண்ணியிருந்தாரு, ஒரு ட்ரெஸ்ஸு ஒரு இது ஆர்டர் பண்ணி கொடுத்துருந்தாரு. அந்த அடிப்படையில் நம்ம இங்கே உள்ள மக்களையும் சந்திச்சு ரொம்ப பாதிக்கப்பட்டதுனால என்ன பண்ணியிருந்தோம், கொடுத்துருந்தோம்.
ஆனா அவங்க பேரை சொல்லிடுங்க. முருகன்
இங்கே உள்ள சகோதரர்கள், இந்த சகோதரர் அண்ணன் பேர் அசோக், அண்ணன் பேர் துரைபாண்டி, அதே மாதிரி பாரதி, மாப்பிள்ளை பாரதி என நம்ம எல்லாரும் தான் வந்து கொடுத்தோம்.
துரைபாண்டியன். பாரதி.
இந்த பகுதி மக்களுக்கு தான் அவங்களுடைய நிலவரங்கள் தெரியும்னு சொல்லிட்டு யார் யாருக்கு கரெக்டான இது போய் சேரணுமோ அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், சேர்த்துருக்குறோம். நம்ம இது எல்லாமே செய்கிறது எல்லாமே உங்கள்கிட்ட வந்து ஓட்டுக்காகவோ அல்லது வந்து நாளைக்கு வந்து நம்ம அரசியல் கட்சி தொடங்கி நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்கிறதுக்காகவோ இல்லை, இறைவனுடைய திருப்தியை எதிர்பார்த்து தான் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், உங்களுக்கு இந்த மாதிரி உதவிகளை நம்ம செய்கிறோம். நீங்களும் கடவுள் இடத்துல என்ன பண்ணுங்க, இறைவன் இடத்துல பிரார்த்தனை செய்யுங்க, சரிங்களா? இப்போ இருக்கக்கூடிய கால சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு தெரியும், இந்து முஸ்லீமுடைய ஒற்றுமைகள் எப்படி சிதைக்கப்படுது அப்படிங்கிறது. நம்ம அதெல்லாம் தகர்த்து எரியக்கூடிய வகையில நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கிறோம், நம்ம எல்லாருமே ஒரே கைதான், தொப்புள் கொடி உறவுகள் தான்
ஒற்றுமையா இருக்கணும்,
ஏன்னா அப்படிலாம் நாங்க யாருமே பார்க்க மாட்டோம்.
அப்படிங்கிறத ஏன்னா நம்ம வலுப்படுத்தணும். இன்னும் அதிகமா வலுப்படுத்தக்கூடிய அதெல்லாம் இந்த மாதிரி இது செய்வதன் மூலமாக தான் நம்ம என்ன பண்ண முடியும், இன்னும் அதிகமான ஒற்றுமையை நாம வலுப்படுத்த முடியும்.
ஒற்றுமையா இருக்கணும்.
அந்த அடிப்படையில் தான் நாமளும் என்ன பண்ணியிருக்கிறோம், இறைவனுடைய திருப்தியை எதிர்பார்த்து நம்ம உங்களுக்கு இந்த ஆடைகளை கொடுக்க வந்திருக்கிறோம். நீங்க எல்லாருமே.